வேண்டாம். சொல்லி ராஸ்கோல். என்ன
அண்ணா இப்படி போடுறீங்க.
நீ ஆகாது.
ஒழுக்கமா போயிரு
நீ எவ்வளவுதான்
என்று சொல்ல இந்த பங்கும் பங்காளிகள் பேசிக்கிட்டு இருக்கையில அப்ப அவனுடைய அந்த வளநாட்டு மாளிகை விட்டு தாமரை இப்படி அழகான சொல்ல அந்த பாச்சால் ஒரு வீதி பங்கோரானே.
சரி. ஆமாம். சரி. அண்ணா அண்ணா அண்ணா
இங்க வந்து
அண்ணா உண்மைதான் அண்ணா.
முன்னோடையா வந்துகிட்டு இருக்கிற நம்ம சண்டை அப்புறம் இருக்கட்டா கம்முட்டு.
அண்ணா கம்முன்னு இருங்க, சத்தம் போடாது. ஏண்ணா இந்த மழை பெய்ஞ்சிருக்குது, ஏதாவது விதை போடலாமா?
ஓய் ஓட்டா கிடக்குது போரு.
ஆமாண்ணா.
உயிராண்டோ அவனே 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 அவனே.
இருடா, பக்கத்துல வருது.
அண்ணா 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 நாச்சு பண
உன்னுடைய அடா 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 ஓ
அண்ணா நாச்சு பண
வாடா தம்பி.
அண்ணா அண்ணா
இப்பத்தேன் உன்னை பேசிக்கிட்டு இருந்தேன். உன்னுடையா ஏண்டா ஏன் இப்படி மூச்சு வாங்க வந்துகிட்டு இருக்கிற?
அண்ணா நாச்சு பண்ண.
நாச்சி இப்ப அண்ணன்
நாச்சியப்ப அண்ணன்.
அண்ணா ஆமாண்ணா நாச்சு பண்ண.
ஓ ஏய் தண்ணி விடுறாங்க பாவம்.
அண்ணா
அண்ணா நாச்சு பண்ணா.
ஐயோ மூச்சு வாங்குது. இருடா இருடா இருடா.
அண்ணா இருங்க அண்ணா, இருங்க அண்ணா.
தண்ணி கொஞ்சம் குடிய. விக்கிக்கு போகுது. போயிட்டா போயிட்டா வம்பு.
மூச்சு வாங்குது கர கரன்னு பா பையனுக்கு.
பாட்டு படிக்கிற கால் இல்ல.
அண்ணா
அண்ணே அது ஏன் என்னாச்சு மூச்சு வாங்குது?
அண்ணா நீங்க சொன்னீங்களா அதே மாதிரி தானுங்க ஆகி போச்சு.
என்னாச்சு?
தாமரை வந்து அதை உருள்றாள் வீட்டுக்குள்ள உருள்றா பெல்றா அழுகிறா என்னமா தெரியல அண்ணா. அண்ணா சீக்கிரம் எப்படியோ வாங்கண்ணா.
போய்
நீங்க தானே சொன்னீங்க மாற்றப்பட்ட அழுதான் உடனே வர சொல்லி.
என்னண்ணே? ஆமா.
அப்புறம் அவதான் அப்படித்தான் அழுகிறான்னா நானும் பார்த்தேன், எவ்வளவு ஒரு பார்த்தேன்.
ஓ
ஆனா நமக்கு ஒண்ணும் தெரியலையா. அப்புறம் இருந்தாலும் போய் அண்ணன் கூட்டத்தை அண்ணன் ஜம்சாப்தை எல்லாம் கூட்டிட்டு வரலாம்னு அண்ணா அண்ணா சீக்கிரம் வாங்க, எங்காலும் கெட்டு கெட்டு போயிட்டாலும் போனாலும் போயிருவான் அண்ணா.
போய் ஐயோ தாமரை வீட்டுக்குள்ள உழவு மலைக்கு ஓஹோன்னு அழுகிறானுங்களாமா.
ஆமா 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 அதனால ஆமா
ஆமாங்க அண்ணா.
அடா
அண்ணா சீக்கிரம் வாங்கண்ணா.
கொண்டாட்டி அழுகிறான்னு எவ்வளவு கரிசனம் பாரு. இந்த புத்தி அப்பங்க போச்சு வரமாங்கையில.
ஆமா அண்ணா. ஏண்ணா
இந்த புத்தி அப்பங்க போச்சு வரமாங்கையில. சரி சரி முன்னாடியா அடா அப்படித்தான் இருக்கு.
அண்ணா.
அடா வலிக்காம இருக்கணும். இப்ப மாசமா இருக்கிறானுங்க.
நீ வீட்டுக்கு போ, நாங்க இருக்கிறா போய் காப்பியில தண்ணி குடிப்போம்.
ஆமா பேசிக்கிட்டு காபி தண்ணி.
ஏன்னா அப்புறம் ஏதாவது கொஞ்சம் ஆளுக்கு ஏதாவது அனுப்பிச்சுடுங்க.
என்ன எதுக்குடா
அண்ணா அண்ணா அண்ணா, இந்த பருத்தி குச்சி வர சொல்றேன். இந்த பருத்தி குச்சிய அந்த மரத்து வச்சு மரத்து வச்சு.
பருத்தி குச்சியா போனையா பள்ளிக்கறி அட மருத்துவகாரி வேணாம்.
ஆமாங்க அண்ணா.
ஆமா ஆமா.
நம்ம கிட்ட பாச்சல ஒரு கிராமத்துல மருத்துவகாரி ரெடியா இருக்கிறா.
ஆமாங்க.
அவளை மட்டும் வந்து மருத்துவம் பார்த்தான்னு வச்சுக்கோ.
ஏன்னா அன்னைக்கெல்லாம் மருத்துவ இன்னைக்கெல்லாம் மேடம்ங்கிறாங்க,
அடடே மேடமா
மேடமா
இன்னைக்கெல்லாம்.
Doctor madam.
சரி, அதெல்லாம் போகிட்டாங்கண்ணா. அண்ணா கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுங்க அண்ணா.
மருத்துவகாரி வந்தான்னா அவ பல்லு பெருத்து பவளாகி ஊழ் பெருத்து குப்பாகி அவ வந்து ஊந்தான்னு வச்சுக்கோ.
ஆமா. பூந்தா வேற.
மாமனுக்கு எனக்கு வேலைகள் போதற்கல இல்ல, அவரு மட்டும் வந்தான்னு வச்சுக்கோ ரெடியா வேணும் கூட மம்மட்டி
ஆமா ஆமா.
எது
எதுக்கு
குடி வெட்டுறக்கு.
ஏன்னா என்னன்னா இப்படி சொல்றேங்க?
ஆனா அண்ணன் ராசியானவோ, அதனால மருத்துவகாரி கூடயே இருக்கிறான். நான் போய் கூட்டிட்டு வாரோம். நீ எங்க போற அந்த கோடக்கால் இழுத்துக்கிட்டு
ஓட்டுக்கு போயிரு.
ஏன்னா
போய் கூட்டிட்டு வாரோம். உங்க வீட்டுல போய் காபி கீது குடிப்போம்.
ஆமா.
ஆனா குன்னுடையா உன்னைய காணாம நங்கையா இழைச்சி எருமக்கடாவாட்டு இருக்கிறவோ.
ஓ
ஆமா ஆமா போ.
அப்படியா அண்ணா, நான் போய் நங்கையால வைக்க சொல்றேன் காப்பி.
போய் எனத்த போ போ, நாங்க போய் பாட்டு வரோம்.
நங்கையா
அப்படி என சொல்லி உன்னுடைய கவுண்டரை தாட்டி விட்டாங்க பாச்சலூர் பங்கும் பங்காளிங்க.
ஆமா. சரி.
குறையா கவுண்டர் வீட்டுக்கு போயிட்டார். இப்படி வீட்டுக்கு போனோனே
சரி.
போன உடனே
அப்ப பாச்சலூர் பங்கும் பங்காளிய 12 வீட்டுக்காரர்கள் தானே. உத்தும் நினைச்சாங்க நினைச்சாங்கோ உத்தும் நினைச்சாரே ஒரு கோடி யோசனையே யோசனையே நினைச்சாரே. அடாடா பார்த்தும் நினைச்சாங்க நினைச்சாங்க வரே பார்த்தும் நினைச்சாரே பல கோடி யோசனையே யோசனையே நினைச்சாரே. சாமி உத்து நினைச்சாங்கோ ஒரு கோடி யோசனையே தவற வாழ்த்து நினைச்சாங்கோ பல கோடி.
சரி யோசனையா
ஏய், இதுக்கு தான் வைக்காம வேணுங்கிறது.
எப்படி அண்ணா?
ஆமா, உன்னுடையான்னு சொல்லாம விட்டுருந்தோம்னா இன்னைக்கு எங்காலும் போய் ஊருக்குள்ள போய் சொல்லியிருப்பேன்.
ஆமா ஆமா.
சொல்லியிருந்தா வேற ஆளை புடிச்சு மருத்துவம் பார்த்திருப்பாங்க.
பார்த்திருப்பேன்.
அப்படி மருத்துவம் பார்த்தா குழந்தை கொஞ்சம் பிறந்துடும்.
ஆமா ஆமா
அப்ப தாமரை மக்களை பெற்று மகிழ்ச்சியாக வாழ்ந்துருவா.
ஆமா.
அப்படி வாழ்ந்தா நமக்கு என்னடா கிடைக்கு? அதனாலதான் பாத்துக்கோ வீக்கான வேணுங்கிறது.
அண்ணா வேக்கானம்.
ஏய், இதுதான் சிறுமையா போட்டு பெருமையா குடிக்கிறது.
ஓ அப்படியா அண்ணா?
உன்னுடைய அன்னைக்கு சொல்லிட்டு வந்தோம்.
ஆஹா.
இன்னைக்கு வந்து நிக்கிற நம்ம வல்லப்பெருத்தவனாய் கூக்கத்துக்கு பயிர் சொல்லி கொடுத்தோம்னு வச்சுக்கோ.
ம். ஆமா. ஆஹா.
சொல்லி கொடுத்து எப்படியாவது வேலையை பிடிச்சு போடலாம்டா.
ஆ.
ஆமாங்க.
ஏண்ணா
அதுக்கு தான் வர சொன்ன பாத்துக்கோ.
ஆமாண்ணா.
அப்படிங்களா அண்ணா?
ஆ
பணவனா பணமா பேயார தெரியுமா குப்பாயி அவளை காசு பணத்தை கொடுத்து அவளை கரெக்ட் பண்ணிடலாம்,
சரி. ஆமா ஆமா.
ஆமாண்ணா.
ஆ ஆ சரி.
ஒன்னும் பிரச்சனை இல்லை. அப்படி பண்ணணும்னா அவ போய் பூந்தா அண்ணா கூட மம்பட்டி வேணும் குழி இருக்கு, அதை வந்து கொண்டு ஓடுவா.
ஆ ஆ அப்படியாண்ணா? ஆ சரி.
அப்படி கொண்டு ஓட்டா ஏய் 32 வாழையத்துக்கு நாம ராசாவும், டேய் நாம ராசாவும் கொண்டாட்டி ஊரா ராணி.
ஆ ராசா. ம் ஆமா. ராணி. ஆ ஆமாண்ணா ஆமாண்ணா.
எப்படி யோசனை அப்படி என்ன சொல்ல பங்காளிகள் சூழ்ச்சியாக பண்றாங்க அடுத்தபடியாக இந்த மாந்தியப்பனை கூப்பிட்டு பங்கும் பங்காளியுடைய வீட்டுல மாந்தியப்பனை கூப்பிட்டு இந்த சிவமனைக்கு ஒன்றை எல்லாம் கூப்பிட்டு நீங்க போய் மருத்துவ வச்சு சொல்லி கொடுத்து கூட்டிட்டு வாங்களா என்று சொல்ல அடுத்தபடியாக மருத்துவகாரிய போய் கூட்டிட்டு வரக்கூடிய நிகழ்வு இப்ப.
சரி. செய்தார்கள். ஆமா. கூப்பிட்டு ஆமா ஆமா. கூப்பிட்டு கூட்டி வாங்க. ஆமா ஆமா.